வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற மதுரை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கு கோக் பெப்சிக்கு எதிராக ஒரு வழக்கு விசாரணையின் போது தண்ணீரை உறிந்து எடுத்து கோக் பெப்சி நிறுவனம் தொடர்ந்து தங்களுடைய நிறுவனத்தை நடத்தலாம் என்ற ஒரு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இந்த அனுமதி வழங்கிய இந்த தீர்ப்பை நான் கண்டிப்பாக ஏற்க மறுக்கிறேன், மறுதளிக்கிறேன். காரணம், இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி போராடிய போது கோக் பெப்சி நிறுவனத்தினுடைய தூண்டுதலால் அவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் என் மீதும் என்னுடைய சக தோழர்கள் மீதும் காட்டுமிராண்டித்தனமான தடியடியை நடத்தி பதினஞ்சுக்கு மேற்பட்டவர்களுடைய மண்டைகளை உடைத்து நாங்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தவர்கள். ஆதலால் இந்த தீர்ப்பை ஒரு காலத்திலும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குடிநீர் என்பது உயிர் நீர், அதை விற்பனையே செய்யக்கூடாது. ஆனால் இன்றைக்கு இது போன்ற நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் தண்ணீரை உறிஞ்சி தண்ணீரையே விற்பனை செய்வதும், ஒரு லிட்டர் பாட்டில் இன்றைக்கு சென்னையில் பல விடுதிகளில் ஓட்டல்களில் நூத்தி இருபது ரூபாய் வரை விற்கப்படுகின்றன. அதுபோன்று இன்றைக்கு குளிர்பானங்களிலும் ரசாயன கலவைகள் கலந்து பெப்சி, கோக், செவனப் என்று பல்வேறு பெயர்களில் தமிழன் தலையில் கட்டப்படுகின்றது. இது ஒரு அநீதி ஆகும். குறிப்பாக உபரி நீரை உறிந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையில், நான் இணையதளங்களில் படித்த வகையில் இன்றைக்கு உபரி நீர் என்பது இந்தியாவில் எங்குமே இல்லை. ஆக இந்த உபரி நீர் என்பதை எப்படி இவர்கள் கணக்கிட்டார்கள், எப்படி அளவுகள் கொண்டார்கள் என்பதையும் ஒரு கேள்விக்குறியாக எழுந்து நிற்கிறது. ஆக இந்தியாவில் எங்குமே உபரி நீர் இல்லை என்று இந்திய அரசுக்கு சொந்தமான வாட்டர் கமிஷன் அறிவித்திருக்கிறது. ஆனால் எப்படி இங்கு தாமிரபரணி தென் மாவட்டம் முழுவதும் வறண்டு கிடக்கிறது, விவசாயம் பொய்த்து போய் கிடக்கிறது, நூத்தி நாற்பது ஆண்டுகள் இல்லாத ஒரு மிகப்பெரிய வறட்சி தமிழகத்தில் நிலவுகிறது. இந்த சூழலில் இவர்களுக்கு எப்படி உபரி நீர் இருக்கிறது என்பதை எந்த அடிப்படையில் நீதிபதிகள் அளவுகோலாக கொண்டார்கள் என்கிற மிகப்பெரிய வினா எழுகிறது. ஆக இந்த தீர்ப்பும் தமிழக மக்களுக்கு விரோதமானது, விவசாயிகளுக்கு விரோதமானது. இன்றைக்கு இதற்காக போராடிய இயக்கங்களுடைய உணர்வுகளையும் இந்த தீர்ப்பு காயப்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக இந்த தீர்ப்புக்கு எதிராக நாங்கள் போராடுவோம். இந்த தாமிரபரணி ஆற்றில் வருகின்ற நீரின் அளவை கணக்கிடுவதற்கான அந்த நீர் நீரியல் கணக்கிடுவதற்கான கருவிகள் கூட அங்கு இல்லை. ஆக இந்த தீர்ப்பு என்பது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. நிச்சயமாக நீதியரசர்கள் இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையுடன் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வேல்முருகனும் இதற்கான பயணத்தை தொடங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.